Audio Jungle.
இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தினேஷ் அப்படிங்கிறவர் நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஃபுல் கிளைமுக்கு அப்ளை பண்ணும்போது ஃபார்ம் நம்பர் நைன்டீன் மட்டும் செட்டில் ஆயிருக்குது. டென் சி வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிஜெக்டட் ரீசனையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணியிருந்தாரு. இது என்ன ரீசனுக்காக ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட pf claim வந்து எதனால ரிஜெக்டட் ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருக்கு ரிஜெக்டட் பண்ண ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருந்தது. ஸோ அதனால் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரிஜெக்டட் ஆச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான pf அக்கௌண்ட் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐகான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து நமக்கு சென்ட் பண்ணியிருந்த ஸ்கிரீன்ஷாட். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் நம்பர் நைன்டீன் வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா செட்டில் ஆயிருக்கு. எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா செட்டில் ஆயிருச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டென் சி வந்து அவருக்கு வந்து ரிஜெக்டட் ஆயிருக்கு. ரிஜெக்டட் ரீசன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, higher wages claim E P S can be merged only after the completion of two thousand twenty-three and twenty-four annual account அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் மறுபடியும் என்ன பண்ணியிருக்காரு, செப்டம்பர்ல வந்து கிளைம் போட்டிருக்கிறாரு. ஸோ செப்டம்பர்ல கிளைம் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரீசனை தான் வந்து இவங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவர் ரெண்டு கம்பெனி இல்லை மூணு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னா இவங்க சொல்கிறத வச்சு இந்த ரீசனை வச்சு பார்க்கும்போது ஆஃப்டர் அக்கௌண்ட் க்ளோசிங் ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் க்ளோசிங் வந்து பண்ணுவாங்க அந்த ஃபினான்சியல் இயரில். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ஃபினான்சியல் இயருக்கான அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களோட அக்கௌண்ட் வந்து மெர்ச் ஆகும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் கிளைம் பண்ணுங்க, அப்போ செட்டில் ஆகும் அப்படிங்கிறதான் இதுக்கான மீனிங். இன்கேஸ் இவர் வந்து ஒரே ஒரு சிங்கிள் கம்பெனியில் தான் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் என்னத்தை மெர்ச் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று தோணுச்சு அப்படின்னா, இன்கேஸ் இது வந்து ஆனுவல் அக்கௌண்ட் க்ளோசிங் டைமில் இவர் வந்து கிளைம் போட்டு அந்த டைமில் ஒருவேளை பெண்டிங் இருந்ததுன்னா, ஸோ இந்த ஆனுவல் அக்கௌண்ட் க்ளோசிங் டைமில் வந்து எந்த ஒரு அக்கௌண்ட்டையும் எங்களால் செக் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறமா அந்த அக்கௌண்ட் வந்து க்ளோசிங் ஆனதுக்கப்புறமா அந்த ஆனுவல் அக்கௌண்ட் க்ளோசிங் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் உங்களோட அந்த அக்கௌண்ட் டீட்டெயிலை நாங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ அதை தான் வந்து மெர்ச் அப்படின்னு கூட அவங்க சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் கிளைம் போட்டிங்க அப்படின்னா இந்த கிளைம் வந்து கண்டிப்பாக செட்டில் ஆகும் அப்படிங்கிறது மாதிரி தான் இந்த ரீசனுக்கு வந்து மீனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அக்கௌண்ட் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்டோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இவர் வந்து ஏப்ரல் ஒன்றுக்கு அப்புறம் எப்போ கிளைம் பண்ணாலுமே கண்டிப்பாக அக்கௌண்ட் வந்து க்ளோசிங் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக இவரோட அக்கௌண்ட் வந்து அவங்களுக்கு ஷோ ஆகும். இல்லை மெர்ச் ஆக வேண்டியது இருந்ததுன்னா கண்டிப்பாக மெர்ச் ஆயிருக்கணும். ஆனால் இவர் வந்து எப்போ கிளைம் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்ல தான் போட்டிருக்காரு. அப்படி இருக்கிறப்போ இந்த அக்கௌண்ட் வந்து க்ளோசிங் ஆயிருக்கணும். ஆனாலும் இவருக்கு வந்து ரிஜெக்டட் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் மறுபடியும் வந்து கிளைமுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பவும் உங்களுக்கு ரிஜெக்டட் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் ஃபர்ஸ்ட்டுக்கு அப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அந்த ஒரு அக்கௌண்ட் க்ளோசிங் டைமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறமும் நீங்கள் கிளைம் போடுங்க. அப்போவும் உங்களுக்கு இது மாதிரி ரிஜெக்டட் ஆச்சுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரிஜெக்டட் ரீசனை வந்து இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இது மாதிரி பென்ஷன் அமௌண்ட் கிளைம் பண்ணும்போது எனக்கு வந்து இது மாதிரி கண்டினியூஸாக ரிஜெக்டட் பண்ணுவாங்க, இந்த ரிஜெக்டட் ரீசன் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மெயில் போடுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரீவன்ஸ் ஃபைல் பண்ணீங்க அப்படின்னா இதை பார்த்துட்டு அவங்க வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரெஸ்பான்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் வந்து கிளைம் போட்டிங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு கிளைம் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் க்ளோசிங் டைமுக்கு அப்புறமா தான் கிளைம் போட்டிருக்காரு. ஆனால் திருப்பி திருப்பி கிளைம் வந்து ரிஜெக்டட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக கூட இது வந்து ரிஜெக்டட் ஆகலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மறுபடியும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதுலேயும் வந்து ரிஜெக்டட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்பவும் உங்களுக்கு வந்து செட்டில் ஆகலை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கிரீவன்ஸ் தான் வந்து ஃபைல் பண்ணி ஆகணும். இல்லைனா இப்போவே கிரீவன்ஸ் வந்து ஃபைல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட் க்ளோசிங் டைமுக்கு அப்புறமா தான் நீங்கள் கிளைம் வந்து போட்டிருக்கீங்க. இந்த டைமில் அதாவது இந்த ஆகஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃபினான்சியல் இயர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அந்த ஃபினான்சியல் இயர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் கிளைம் போடும்போது இது வந்து உங்களுக்கு செட்டில் ஆயிருக்கணும். ஆனால் அவங்க வந்து ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் இப்போவே டேரெக்டாக நீங்கள் கிரீவன்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். அப்படி ரைஸ் பண்ணும்போது இந்த கிளைம் ரிஜெக்டட் ரீசனையும் அவங்களுக்கு அப்டேட் எடுத்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் வேஜஸ் அப்படின்னு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹையர் வேஜஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட சேலரியில் பேசிக் அண்ட் டிஏ இந்த ரெண்டு அமௌண்ட்டோட டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு கீழே இருக்கவங்களுக்கு தான் பென்ஷன் வந்து டெபாசிட் வந்து பண்ணணும். பதினஞ்சாயிரத்துக்கு மேலே இருந்ததுன்னா பென்ஷன் டெபாசிட் வந்து பண்ணக்கூடாது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வேளை பேசிக் வித் டிஏ வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை அந்த அமௌண்ட் அதிகமாக இருந்தால் கூட ரிஜெக்டட் பண்ணலாம். அப்படி அந்த ரீசனுக்காக தான் ரிஜெக்டட் பண்ணியிருக்காங்கன்னா உங்களோட எம்பார எம்ப்ளாயர் கிட்ட சொல்லி அவங்க வந்து என்ன ரீசனுக்காக இவங்களுக்கு பென்ஷன் வந்து பிடிச்சாங்க அப்படிங்கிறத கிளாரிஃபை பண்ண சொல்லுவாங்க. அதை வந்து கிளாரிஃபை பண்ணி ஒரு மெயில் போட்டிங்க அப்படின்னா அதை வந்து ரிசால்வ் ஆயிரும். அதுக்கப்புறமா கிளைம் போடும்போது கூட உங்களுக்கு கிளைம் வந்து செட்டில் ஆகலாம். ஸோ இப்போ இவரோட ப்ராப்ளம் என்ன, அதை வந்து எப்படிலாம் நம்ம ரிசால்வ் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சிஸ்டமேட்டிக் எரர்னால கூட இந்த மாதிரி திருப்பி திருப்பி ஒரே ரீசனுக்காக ரிஜெக்டட் பண்ணலாம். நான் சொன்ன இந்த ரெண்டு ரீசனையுமே வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹையர் வேஜஸ் வந்து இல்லை அப்படின்னா இந்த செகண்ட் ரீசனை மட்டும் தான் வந்து பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் டேரெக்டாக கிரீவன்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.